unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
ம் என்னைக்கு நேரமாக எழும்பிடுவேன். இன்னைக்கு எப்படி உறங்குனேனே தெரியல, நல்லா உறங்கிட்டேன். சீக்கிரம் முத்தத்தை தூத்து விட்டுட்டு போய் வீட்டில் வேலையெல்லாம் பார்க்கணும். அத்தை, எம்மாடி நீ அதுக்குள்ளே எழும்பிட்டியோ? ஆமாத்தே, இப்போ தான் எழும்புனேன். எழும்பி வந்தேன், கிச்சனில் ஒரே குக்கர் சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. உங்களை காணோம். அதான் விசில் வருது தெரியாமல் எங்கேயும் வெளியே நிற்கலோன்னு பார்க்க வந்தேன். அதுவா, குக்கரில் கொஞ்சம் கடலை வேக வச்சு பார்த்துக்க. கடலை அப்படியே கிடக்கு, பச்சை கடலை யாரும் எடுத்து சாப்பிட்ற மாதிரியே இல்லை. அதான் கொஞ்சம் வேக வச்சு வச்சா ஆளுக்கு ரெண்டாக எடுத்து போட்டா முடிஞ்சிரும் பார்த்தியா. அது வீணாக போயிருமோ என்னமோன்னு தான் சரி காலையிலே வேக வச்சிருவோன்னு வேக வச்சுட்டு காப்பியை போட்டுட்டு முத்தத்தை தூத்து பெருக்கலான்னு வந்தேன். போமா, நீ போய் மூஞ்செல்லாம் கழுவிட்டு போய் காப்பி போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடி. அத்தை ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? வேண்டாம் மக்களே, நான் பார்த்துக்கிட்டேன். என்ன எப்பயும் கொஞ்சம் நேரமாக எழும்பிடுவேன், இன்னைக்கு கொஞ்சம் பிந்திட்டு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீ போய் காப்பியை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காரு, பிறகு நீ போய் கிளம்பு. நீ இன்னைக்கு வேற ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னால அதுக்குள்ளே நான் சமைச்சிருவேன். அத்தையை சமாளிக்கிறக்காக நேற்று நம்ம தானே அப்படி சொன்னோம். ஆ இல்லத்த, நான் இன்னைக்கு போக வேண்டாம். அதான் நேற்று சொன்னேன் இல்லத்த, என் கூட வேலை செய்கிற அவியலுக்கு அவிய பையனுக்கு உடம்பு சரியில்லை வர முடியலன்னு அவிய காலையிலேயே நான் எழும்பின உடனே ஃபோன் போட்டாவ. நானே இன்னைக்கு போயிடுறேன், நீங்கள் லீவ் எடுத்தது எடுத்ததாகவே இருக்கட்டும், என் பையனுக்கு இப்போ உடம்பு பரவாயில்ல அப்படின்னு சொன்னாவ. அப்படியாம்மா? சே, அவிய நேற்றே சொல்லியிருந்தாவன்னா கூட ஒரு நாள் நீ உங்கள் அம்மா வீட்டில் நின்றுட்டு வந்திருக்கலாம் அழகா. என்ன? ஆ ஆமாத்த. சரி விடு மக்களே, இப்பயும் என்ன அழகாக வீட்டில் ரெஸ்ட் எடு. அவனுக்கும் லீவு தானே, வேற எங்கேயும் போயிட்டு வரணும்னா வெளியே போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். சரி, நான் பேசினா இருந்தாலும் பேசிட்டே நிற்பேன். விறுவிறுன்னு போய் நான் சமையல் வேலையெல்லாம் பார்க்க என்னம்மா? ஆ சரி தே. எப்பா சீக்கிரம் எழும்புறதும் நல்லா தான் இருக்குது. கண்ணு முன்னாடி அழகாக கோழி மேயுது, குருவி சத்தம். ம் என்ன ஃபோன் அடிக்குது? யார் கூப்பிட்றா காலையிலேயே நமக்கு? அட தம்பி ஃபோன் அடிக்கான், காலையிலேயே கூப்பிட்றான்னா எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ? சரி எடுத்து பேசுவோம். ஹலோ சொல்ல, என்ன காலையிலேயே ஃபோன் போட்டிருக்கா?
நீ என்கிட்ட பேசாத என்ன?
என்னல நீ ஃபோனை போட்டு பேசாதங்க.
நீ பண்ணியதெல்லாம் நியாயமா சொல்லு? ஆ? வீட்ல இருந்து கிளம்பியிருக்கா, என்கிட்ட சொல்லையே இல்லை. நான் யாருக்காக தோட்டத்துக்கு போனேன்? உனக்கும் மாமாக்கும் இளநீ வேணும்னு சொன்னீங்கன்னு தானே வெட்ட போனேன். என்கிட்ட கூட சொல்லாம அவ்வளோ அவசரமா கிளம்பி போயிருக்க.
அது நான் வேணும்னு ஒன்றும் சொல்லாமல் வரல, நீ என்னை எதுவும் தப்பாக எடுத்துக்காதல.
தெரியும் தெரியும் எதுக்கு வந்தேன்னு. அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதாக்கா? வேற எதுக்கு அவிய சொல்றதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிற? இன்னைக்கு நேத்தா அம்மா இப்படி இருக்காவ, எப்பயுமே அப்படிதான். எப்படி அந்த இடத்துல பேசணும்னே அம்மாவுக்கு தெரியாது. இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாவ. அது எதுக்கு நீ பெருசா எடுத்துக்கிற?
அது எப்படி இல்லை தம்பி, முந்தி நான் வீட்டில் இருந்தப்ப என்னை மட்டும் ஏதாவது சொல்லுவாவ, எனக்கு பெருசாக தெரிஞ்சுக்காது. கல்யாணம் முடிச்சு நான் வந்த பிறகும் அவிய இல்லாத சமயம் அவியலை பற்றி இப்படி தப்பாக பேசுகிறதெல்லாம் தப்பு தானே. அவிய காதில் கேட்டுச்சுன்னா என்ன ஆகும் சொல்லு. இப்போ அம்மா அவிய இல்லாத நேரம் அப்படிலாம் பேசுகிறாவ. ஒருவேளை அவிய இருக்கும்போது மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசிட்டாவன்னு வையேன். இப்போ அம்மா எங்ககிட்ட பேசுறதில்ல, நாளைக்கே அவிய மனசு மாதிரி பேசினாலும் என் வீட்டுக்காரருக்கு என்ன தோணும்? அன்னைக்கு இவிய இப்படி பேசினவிய தானேன்னு தானே தோணும். அதனால தான் எதுக்கு ரெண்டு பேருக்கும் சங்கடம் நம்ம இருக்கனாலன்னு சொல்லி அவசரமாக கிளம்பி வந்துட்டேன்.
நீ சொல்கிறதும் சரிதான். அதுக்குன்னு நீ அங்கே வராமையே இருப்பியா சொல்லு?
எனக்கு மட்டும் என்ன ஆசையாக சொல்லு. சின்ன வயசுலேருந்து நீயும் நான் அம்மா அப்பான்னு எல்லாரும் அந்த வீட்டில் தான் ஒன்றா இருந்திருக்கோம். இத்தனை வருஷம் நான் அங்கே தான் வாழ்ந்திருக்கேன். அந்த வீட்டுக்கு வரணும், உங்களெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? அம்மா இப்படி பண்ணும்போது என்னால் எப்படிலாம் சந்தோஷமாக அங்கே வர முடியும்? அம்மா மனசு மாதிரி என்னைக்கு வீட்டுக்கு வான்னு சொல்கிறாவளோ அன்னைக்கு தான் நான் வருவேன். மாமாவுக்கு நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அவர் இடையில ஏதாவது உங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொன்னாலும் நான் ஏதாவது சொல்லி மேனேஜ் பண்ணிக்கிறேன்டா. உனக்கும் அப்பாவுக்கும் என்னை பார்க்கணுன்னா எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வாங்க. இல்லை இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நம்ம வெளியே எங்கேயாவது கூட மீட் பண்ணிக்கலாம்.
உன்னை பார்க்கணும்னா எங்கேயோ வர சொல்லி பார்க்க வேண்டிய சூழ்நிலை பாரு. என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. அம்மா என்னைக்கு தான் மாறுவாங்கன்னு தெரியல. மாமாக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நான் நேற்றே கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னல சொல்கிற?
ஆமாக்கா, நான் நேற்று வீட்டுக்கு வந்த பிறகு அப்பா நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னாங்க. சொல்லிட்டு அம்மாவையும் ரொம்ப சத்தம் போட்டாங்க. நானும் அம்மாவை சத்தம் போட்டேன். ஆனால் அம்மா அது பெருசாகவே எடுத்துக்கல. பிறகு உனக்கு கால் பண்ணலான்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை கால் பண்ணேன். மொபைல் not ரீச்சபிள்னே வந்துச்சு. சரின்னு மாமா கூப்பிட்டேன். இதை பற்றி நான் பேசுகிறக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முந்தையே மாமா இல்லை இந்த மாதிரி நாளைக்கு அவளுக்கு ஏதோ வேலைக்கு போகணுமா அப்படி இப்படின்னு சொல்லி வேறு ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க. அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், மாமாக்கு தெரியாமல் தான் அப்போ நீ போய் சொல்லி தான் கூட்டிகிட்டு போயிருக்க, நடந்த விஷயத்த நீ இன்னும் மாமாட்ட சொல்லலை போலன்னு சொல்லி நான் நேற்றே புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு தான் சரி அப்படியே மாமா ஏன் சொல்லி சொல்லாமல் போயிட்டீங்க, அதனால தான் கூப்பிட்டேன், வேறு ஒன்றும் இல்லைன்னு நானும் பேசிட்டு வச்சுட்டேன்.
அப்பாடா, நல்ல வேலை நான் சொல்லாமல் வச்சுருந்தேன். நீ சொல்லியிருந்தா அப்புறம் ஏன் என்கிட்ட மறைச்சேன்னு அதுக்கு வேறு ஏதாவது கேட்டிருப்பாவ. நீ சொல்லாதது நல்லது தான்டா தம்பி.
சரிக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம், எல்லாம் சீக்கிரம் சரியாயிரும். நல்லா சாப்பிடு, பார்த்து பத்திரமா இரு, உடம்ப பார்த்துக்கோ. எதுனாலும் எனக்கு ஃபோன் போடு என்ன?
சரில, நீயும் பார்த்து பத்திரமா இரு, சரியா?
ஆ சரிக்கா, பிறகு ஃபோன் அடிக்கேன். பாய்.
சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் சேயே. நீ மடி மேல் சாயும் போது அந்த வானம் விரிக்கும் பாயே. எப்போதுமே என் கூட தான் என்று நினைச்சேன். இப்ப நீயும் போகும்போது செத்து பொழைச்சேன். நீ தானே கொலசாமி ஒரு வரமும் தாயே.
ஓ, நம்ம தான் லேட்டு போல. அர்ஜுன் கிளம்பி நின்றுட்டுருக்கான். அர்ஜுன், அர்ஜுன்.
ஏன் ஆதிரா, வா வா.
என்ன அர்ஜுன், எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? நான் தான் லேட்டா? Sorry sorry.
இல்லை ஆதிரா, நான் மட்டும்தான் ரெடி ஆயிருக்கேன். அம்மா ரெடி ஆகிட்டே இருக்காங்க.
அத்தை இன்னும் கிளம்பலையா?
ம்.
நான் கூட நீ ரெடியாகி நின்னதை பார்த்துட்டு நான் தான் லேட்டுன்னு நினச்சிட்டேன். பரவாயில்ல, அப்போ அத்தை தான் லேட்டு.
நீ இப்போதான் வந்தியா?
ஆமாம் அர்ஜுன், இப்போ தான் வந்தேன். உள்ளே கரெக்டாக என்டர் ஆகும்போது உன்னை பார்த்தேன். நீ அங்கே ஏதோ திரும்பி நின்றுட்டு இருந்த, அதான் கூப்பிட்டேன்.
அம்மா ரூமில் ரெடி ஆகிட்டு இருந்தாங்களா, சரி நம்ம தான் ரெடி ஆகிட்டோமே கீழே போகலான்னு சொல்லி வந்தேன். கிச்சனில் ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருந்து, அதான் என்னன்னு திரும்பி பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே அர்ஜுன், சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். நீ ஆதிரா?
நானும் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஆமாம், இந்த அவுட்ஃபிட் எப்படி இருக்கு எனக்கு?
ம் நல்லா தான் இருக்குது.
என்ன ஆதிரா, பார்த்தோன்னே வாவ் சூப்பர் அந்த மாதிரி எதுவும் தோணலையா? ஜஸ்ட் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சிம்பிளாக தான் இருக்கா?
இல்லை அர்ஜுன், சூப்பராகவே இருக்குது. ஏன்?
இல்லை சும்மா கேட்டேன்.
ஷாப்பிங் தானே போக போகிறோம், கிளைண்ட் பார்க்கவா போகிறோம்? ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக போகிறக்கு.
ஆ ஆ உனக்கு இது வெறும் ஷாப்பிங்காக இருக்கலாம், எனக்கு என்னோட ஒய்ஃப் பார்க்க போகிறேன்ல.
ஒய்ஃபா? என்ன அர்ஜுன் சொல்கிற? ம் எங்களுக்கு தெரியாமே முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டியா என்ன?
சேச்சே அப்படி சொல்லலை லூசு. இன்னும் கொஞ்ச நாளில் எப்படி இருந்தாலும் அவள் என்னோட ஒய்ஃப் தானே, அதான் சொன்னேன்.
எப்பா இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
கொசு பற்றி வச்சுக்கலாம், கவலைப்படாத.
பரவாயில்லையே அர்ஜுன், முந்திலாம் நம்ம ரெண்டு பேரும் சண்டை மட்டும்தான் போடுவோம், நல்லா பேசக்கூட மாட்டோம். ம் இப்போ நீ இந்த அளவுக்கு என்கிட்ட ஜாலியாக பேசுகிற அளவுக்கு மாறிட்ட.
ஆக்சுவலி உண்மையை சொல்லப்போனால் நானும் எந்த பொண்ணுக்கிட்டேயும் உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு பேசினதே இல்லை ஆதிரா. ஸ்கூல் காலேஜ்னு எனக்கு ஒரு பொண்ணுங்க ஃப்ரெண்டு கூட கிடையாது, எல்லாமே பசங்க மட்டும்தான். அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ பிஸ்னஸ் எடுத்ததுக்கப்புறமுமே அப்படிதான். நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற பொண்ணுங்க கிட்டே கூட நான் அவ்வளோக்கா பேச மாட்டேன். ஒர்க் ரிலேட்டடாக கேட்குறத விட சரி, வேறு எதுவுமே கொஞ்சம் இதாக யார்கிட்டையுமே பேசவே மாட்டேன். எனக்கே நான் உங்ககிட்ட நல்லா பேசுகிறத பார்த்து சம்டைம்ஸ் ஆச்சரியமாக தான் இருக்கும்.
புதுசாக யார்கிட்டயாவது பேசணுன்னா நமக்கு ரொம்ப தயக்கமாக தான் அர்ஜுன் இருக்கும். நம்ம நல்லா பேசி பழக்கிட்டோம்ல, அதனால நம்ம அட்டாச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன்.
அதுவும் சரிதான். ஃபஸ்ட்டு பேசும்போது ஒரு தயக்கம் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். சொல்லப்போனால் நீ எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் நல்லா நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தது, நீ இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது, நம்ம அடிக்கடி மீட் பண்ணுறதுக்கோ பேசிக்கிறக்கோ நிறைய சான்ஸ் இருந்தனாலேயோ என்னமோ நம்ம நல்லா பேச பழகிட்டோம். இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஜஸ்ட் நீ ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருந்தேன்னா இந்த அளவுக்கு பேசியிருப்போமான்னு கேட்குறது ஒரு டவுட்டு தான்.
ம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
எப்படியோ பார்க்கும்போதெல்லாம் சண்டை போட்டுகிட்டே இருந்த நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்.
<laughs>
ஆதிரா, நான் பிரியாவுக்கு ஒரு பொக்கே வாங்கலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்கிற?
ஓஹோ, பொக்கே கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். ம் ஓகே, நல்ல விஷயந்தான். வாங்க அர்ஜுன், அதை எதுக்கு என்கிட்ட கேட்குற?
நீ இப்போ அந்த இடத்துல இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோ. நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் கூட ஃபர்ஸ்ட் டைம் ஷாப்பிங் போகிற, அப்போ அவர் பொக்கேவோட வந்து நின்னா உனக்கு அது ஓகேவா இருக்குமா இல்லை நாட் ஓகேவா இருக்குமான்னு நீ சொன்னால் நான் வாங்கலான்னு பார்த்தேன். அதான்.
அட கடவுளே, என்ன அர்ஜுன் நீ முழுசாக அவளை பற்றியே யோசிக்க ஆரம்பிச்சிட்ட போல.
ஆ ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ம் தெரியுது தெரியுது.
ஆ என்ன தெரியுது?
பிரியாவின் புருஷன் அப்படின்னு நல்லாவே தெரியுது.
அட போலூசு, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
அர்ஜுன், ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எனக்கு நீ எப்படி கொண்டு வந்திருந்தேன்னா ஓகேவாக தான் இருந்திருக்கும். மேபி அவள் பேரண்ட்ஸ் முன்னாடி கொடுக்குறியேன்னு ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணலாம். சரி தனியாக கொடுத்துருக்கலாமே அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். எல்லாமே இருக்குல்ல. நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டு பொக்கே வாங்கிக்கோ, ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும். பெருசாக இருக்கிறத பொதுவாக நீ க்ரீட் பண்ணுற மாதிரி எல்லார் முன்னாடியும் கூட கொடுத்துரு, welcome பண்ணுற மாதிரி. இன்னொன்று சின்னதாக இருக்குமே, அதை நீ யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சுக்கோ. நீங்கள் தனியாக பேசும்போது கொடுத்துரு.
சூப்பர், இதுக்கு தான் ஆதிரா வேணுங்கிறது. இவ்வளோ நேரம் என்ன பண்ணலான்னு ஒரே கன்ஃபியூஷனில் இருந்தேன். பாரு, நீ வந்து உடனே கிளியர் பண்ணிட்ட.
கடைசியில் என்ன ஐடியா மணி மாதிரி மாற்றிட்டீங்களேடா. அப்பாடா, என் ஃபோனை எங்கே ஒளிச்சு வச்சுருக்காங்கன்னு ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கு மேலேயும் லேட் பண்ணக்கூடாது. அம்மா எப்போ வேணாலும் வரலாம். அதுக்குள்ளே இங்கே நடக்கிறதெல்லாம் சூர்யா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா நம்ம ஃபோன் பேசுகிறது பார்த்தாங்கன்னா பிரச்சனையாயிரும். அவங்க வேற கல்யாணத்துக்கு சாரி எடுக்கணும் கிளம்புன்னு சொன்னாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே எப்படியாவது சூர்யாட்ட பேசியே ஆகணும்.
ஹலோ ஹலோ பிரியா, பிரியா கேக்குவா?
சூர்யா,
ஆமாம், சூர்யா தான் பேசுகிறேன். பிரியா, என்ன ஆச்சு உனக்கு? எங்கே போன, என்ன ஆன, ஏன் பேசவே மாட்டேங்கிற? வீட்டில் எதுவும் நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சா? எதுக்கு என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்க? வீட்டில் உன்னை எதுவும் மிரட்டுறாங்களா? என்ன சொன்னாவ? என்ன ஆச்சு சொல்லு.
Surya, Surya love you Surya.
பிரியாமா love you. எதுக்கு அழுறா நீ?
சூர்யாமா, எனக்கு எனக்கு பயமாக இருக்கு.
எதுக்கு பயம்? என்ன ஆச்சு?
நீ எனக்காக எப்பவுமே இருப்பல்ல சூர்யா?
என்ன கேள்வி பிரியா இது? உனக்காக மட்டும்தான் நான் இருக்கேன், இருப்பேன் எப்பவும், சரியா? நீ எதுக்கும் பயப்படாத. என்ன நடந்துச்சுன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
சூர்யா, நான் உன்னை வேணுமே பிளாக் பண்ணல, ரொம்ப சாரி. அது அது என்னாச்சுன்னா. பிரியா கிளம்பிட்டியா? ஐயோ அம்மா வரவ. சூர்யா சூர்யா நீ ரிட்டன் கால் பண்ணாத, நானே கால் பண்ணுறேன். வை.
ஹலோ.
நல்ல வேலை ஃபோனை ஒழிச்சு வச்சுட்டேன். அம்மா கிளம்பிட்டியான்னு கேட்க தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் கிளம்பணும்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிடணும். பிரியா, எதுக்கு என்ன கிளம்பாமல் இருக்க? ஆ தோ கிளம்பிடுறேம்மா. ஓ கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுறேன். கிளம்பிடுறியா? பரவாயில்லையே, நேற்றுலாம் நான் வரவே மாட்டேன், எனக்கு கல்யாணமே வேண்டாம், பட்டு எடுங்க, எது வேணால் எடுங்க, நான் எதுக்கு வரணும்னு சத்தம் போட்டேன்? இன்னைக்கு கிளம்பிடுறேன்னு சொல்லுதா? அது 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 வந்துமா, இப்போ நான் இந்த ரூம்ல இருந்து போனால் தானே நீயும் சூர்யா கூட ஃபோன் பேச முடியும், அதுக்கு தானே கிளம்பிடுறேம்மா அப்படின்னு சொல்கிற. ஆ ஆ ஃபோனா? இ இல்லைம்மா, சூ சூர்யா கூடலாம் நான் ஃபோனில் ஒன்றும் பேசலை. உங்ககிட்ட தானே என் மொபைல் ஃபோன் இருக்குது, பிறகு நான் எப்படி பேச முடியும்? என்கிட்ட தான் ஃபோன் இல்லையே. பிரியா, நான் உன்னை பெத்தவா. ம் எனக்கு உன்னை பற்றி தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் உன் ஃபோனை ஒளிச்சு வச்ச இடத்துல ஃபோனை இப்போ காங்கலை. இந்த வீட்டில் உன் ஃபோனை எடுக்க ஆர்வமாக இருக்குது நீ மட்டும்தான். நானும் உங்கள் அப்பாவோ அதை பெருசாக எடுத்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நீ தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபோன் எங்க கொடு. நான் சொல்கிறது உண்மைதாம்மா, என்கிட்ட இல்லை. ம் பிரியா, இப்போ உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டா? இப்போது அந்த சூர்யா லிங்கண்ணன் கடையில் தான் டீ குடிச்சிட்ருக்கான். காலையில் வழக்கம் போல் அந்த சூர்யா எட்டு மணிக்கு அவங்க வீட்டை விட்டு கிளம்பி ஒம்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டான். பிறகு பத்தரைக்கு என்னாச்சுன்னு தெரியல, அம்மன் கோவிலுக்கு போனான். இப்போ அம்மன் கோவிலேருந்து வெளியே வந்து லிங்கண்ணன் கடையில் டீ குடிச்சிட்ருக்கான். என்னடா அம்மா நேரில் இருந்து பார்த்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறான்னு நீ நினைக்கலாம். ம் என் புருஷன், அதான் உங்கள் அப்பா, அவனை ஃபாலோ பண்ண ஆள் அனுப்பியிருக்காரு. தினமும் அவன் எங்கெங்கே போகிறான் என்னென்ன பண்ணுறான்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நீ அவன் கூட ஓடி போகலாம், இல்லை இந்த கல்யாணத்தை நிறுத்த வேறு ஏதாவது பிளான் போடலான்னு நீ நினச்சேன்னு வையேன், உங்கள் அப்பாட்ட சொன்னேன்னா ஒரே ஃபோன் தான். ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவன் கையில் கத்தி பிளேடுன்னு எல்லாம் வச்சுருக்கான். ம் உங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னால் கொலை பண்ணி போட்டு போயிட்டே இருப்பான். நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு நீ நினச்சேன்னா நீ அங்கேருந்து திருடிட்டு வந்தியே உன் ஃபோனு, அதுலேருந்தே அவனுக்கு கால் பண்ணி நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக தப்பான்னு கேட்டுக்கோ. கேட்ட பிறகு முடிவு பண்ணிக்கோ, அந்த பையன் உயிரோடு இருக்கணுமா இருக்க வேண்டாமா, உனக்கு நான் பார்த்த பையன் கூட கல்யாணம் நடக்கணுமா நடக்க வேணாமா, எல்லாம் உன் கையில் தான் இருக்குது. ஒழுங்காக கிளம்பி என் கூட கடைக்கு வர வழியை பார். ஆ பிறகு இன்னொரு விஷயம், நீ ஃபோன் பண்ணி நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபோனை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் திணறாத, எடுத்த இடத்துலையே வச்சிரு. நான் கடைக்கு போயிட்டு வந்து இடத்த மாற்றி வச்சுக்கிறேன். இவங்க இவங்க என்ன சொல்கிறாங்க? அப்பா சூர்யாவை ஃபாலோ பண்ண ஆள் அனுப்பியிருக்காரா? ஐயோ, நம்ம சூர்யா கிட்டேயே ஃபோன் பண்ணி இது விஷயமா கேட்டுடலாம்.
ஹலோ ஹலோ பிரியா, என்னாச்சு பிரியா?
அது அது ஒன்றும் இல்லை சூர்யா, அம்மா வந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு, அதான் போய் பார்த்துட்டு வந்தேன். அம்மா வரல.
சரி அதை விடு, என்ன ப்ராப்ளம் அதை மட்டும் சொல்லு.
சொல்கிறேன், இப்போ நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு.
என்ன பிரியா நீ விளையாடிட்டு இருக்கியா? நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன கேட்டுட்டு இருக்க?
இல் இல்லை சூர்யா சொல்ல.
லிங்கான கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கேன்.
என்ன இவன் அம்மா சொன்ன மாதிரியே சொல்கிறான். ஆ ஆ சூர்யா, நீ மார்னிங்லேருந்து என்னென்ன பண்ண, எங்கெங்கே போனேன்னு கொஞ்சம் சொல்கிறியா?
என்ன பிரியா உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவ்வளோ நாள் நீ ஃபோனே பண்ணல, இப்பதான் ஃபோனே எடுத்து நீ கால் பண்ணியிருக்க. என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லுன்னா என்னென்னமோ சம்மந்தமே இல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்க.
ஆ இல்லை சூர்யா, எல்லாமே நான் உனக்கு டீட்டெயிலாக சொல்ல தான் கூப்பிட்ருக்கேன். நீ நான் கேட்டதுக்கு மட்டும் சொல்கிறியா?
ஐயோ கடவுளே. சரி சொல்கிறேன். காலையில் எட்டு மணிக்கு எப்பயும் போல் வீட்டிலேருந்து கிளம்பி ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போனேன். பிறகு நம்ம கொஞ்ச நாளாக பேசிக்கிறதே இல்லை. உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு மைண்ட் ரொம்ப அப்செட்டாகவே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. அதான் ஒரு டென் தேர்ட்டிக்கு திரும்ப நம்ம அம்மன் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டேன். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு இப்போ தான் வெளியே வந்து லிங்கன் கடையில் டீ குடிச்சிட்ருக்கேன். போதுமா? இப்போயாவது சொல்லு என்ன ஆச்சு?
அம்மா சொன்ன மாதிரியே தான் இவனும் சொல்கிறான். அப்போ அப்பா உண்மையாகவே ஆள் தான் அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கேன். இவன்கிட்ட இப்போது நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்லி அவன் ஏதாவது என்னை காப்பாற்ற ட்ரை பண்ணி எங்கள் அப்பா அனுப்பின ஆள் அவனை கொன்னுட்டான்னா, ஐயோ கடவுளே, என்னால் அதை நினச்சி பார்க்கவே முடியல. அப்படி நடக்கக்கூடாது. அப்படி நடக்கக்கூடாதுன்னா நான் எதுவும் சொல்லக்கூடாது இவன்கிட்ட.
ஹலோ ஹலோ
ஆ சு சூர்யா சூர்யா அம்மா வந்துட்டாங்க. நான் கூப்பிட்றேன் நான் கூப்பிட்றேன்.
ஹலோ இரு. எல மாப்பிள்ள வா வா. என்ன அதிசயமா வயல் பக்கம்லாம் வந்திருக்கா? ஏம்ல உங்க வயலுக்கு நான் வரக்கூடாதோ? அப்படி இல்லை ரகு, என்னைக்கு நாள் நீ ஃபோன் தானே போடுவா எங்க இருக்கான்னு. நான் தானே பிறகு நீ இருக்க இடத்துக்கு வருவேன். இன்னைக்கு என்ன தேடி வயலுக்குலாம் வந்திருக்கா? ஆமா, என்னைக்கும் அப்படிதானே நடக்குது. சரி இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமேன்னு நான் உன்னை தேடி வந்தேன். எங்க போயிட்டு வரா? தென்னை மரத்துக்கெல்லாம் பூச்சி வருதுன்னு சொல்லி ஒவ்வொரு மரத்துக்கும் மருந்து கட்ட வந்திருந்தாவ. அதனால அங்க நின்று அது வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாரேன். சரி இல்லை வேலை முடிஞ்சுதா? இப்போ ஃப்ரீயா இருக்கியா இல்லை வேலை இருக்கா? இல்லை இல்லை, மருந்தடிச்சு முடிச்சாச்சு. பிறகு வீட்டுக்கு தான் போய் சாப்பிட்டுட்டு பிறகு சாயந்தரம் போல தான் வயலுக்கு வரணும். சொல்லு, ஏன் வெளியே எங்கேயும் போகணுமா? கூப்பிட வந்தியோ? வெளியெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்ல, உன்கிட்ட தான் ஒரு விஷயம் கேட்கணும். என்ன விஷயம் மாப்பிள்ள சொல்லு. இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் நான் உன்கிட்ட மறைக்காம தானே சொல்லுதேன். பிறகு நீ மட்டும் எதுக்கு மறைக்கா? மறைக்கிறேனா? நான் என்னதுல மறைச்சேன் உன்கிட்ட? நான் எது நடந்தாலும் தான் உன்கிட்ட சொல்லிடுவேனே. எப்பா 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 எப்படி நடிக்கான்? நடிக்கனா? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ என்னத்தை தான் சொல்ல வரா? இல்ல நேத்து எங்க போயிருந்தா? நேத்தா? நேத்து எங்க போயிருந்தேன்? நல்லா யோசிச்சு சொல்லு எங்க போனான்னு. நேத்து வயலுக்கு காலையிலேயே வந்துட்டு போயிட்டேன். பிறகு பஜார் வரைக்கும் போய் வீட்டுக்கு கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்கு, அதுக்காக போனேன்.
வேற எங்கேயும் நான் போகலையேல. நேற்று சாயந்தரம் எங்க போனா? நேற்று சாயந்தரம் எங்க போனேன்? ஆ, இந்த முத்துமாரி அண்ணன் ரூபா தர வேண்டியது இருந்தது அப்பாவுக்கு. பிறகு அவிய நேற்று தான் தாரேன்னு சொல்லியிருந்தாவ. காலையிலேயே வாங்க போகணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால தான் போனேன். முத்துமாரி அண்ணன் வீடு உனக்கு காட்டுக்குள்ள இருக்கா? இல்லை, நேராக போகிறதுக்கு ஆத்தங்கர வழியாக கொஞ்சம் போனால் அவிய வீடு பக்கமாக இருக்கும்ல, அதான் அப்படி போனேன். சரிடே, நீ சொல்லியதுக்கே வாரேன். ஆத்தங்கர வழியாக போனால் அவிய வீடு பக்கம்தான், ஒத்துக்கிடுறேன். நீ நேராக அவிய வீட்டுக்கு தானே போயிருக்கணும். வழியில என்ன செஞ்சுட்டு இருந்தா? என்னல நீ என் பின்னாடியே நேற்று ஃபாலோ பண்ணியோ எங்கெங்க போனேன் வந்தேன்னு எல்லாத்தையும் சொல்லுதா? இல்லை, நீ பேச்ச மாத்தாத, கேட்ட கேள்விக்கு பதில மட்டும் சொல்லு. எப்பா சொல்லுதேன் சொல்லுதேன். அந்த வழியா போகும்போது இலக்கியா அங்கே ரொம்ப நேரமா உட்காந்துருந்தா. எதுக்கு உட்காந்துருக்கான்னு தெரில. பைக்கை நிறுத்திட்டு நானும் போய் பக்கத்தில் உட்காந்து என்ன ஆச்சுன்னு கேட்டேன். ஆ, காலில் முள்ளு குத்திட்டு மாமான்னு சொன்னான். சரி நான் எடுத்து விடுறேன்னு முள்ளு எடுத்து விட்டேன். பிறகு நோண்டி நோண்டி எப்படி வீடு வரைக்கும் போவா, வீடு வேற ரொம்ப தூரமாச்சேன்னு சொல்லி சொல்லி அந்த கொஞ்சம் தூரம் காட்டை தாண்டி வரைக்கும் விட்டுட்டு வந்தேன். பிறகு அவ அவ வீட்டுக்கு போயிட்டா. எப்படி விட்டுட்டு இருந்தா? கார்லையா, பைக்லையா, ஃப்ளைட்லையா, கப்பல்லையா? ஆமாம், அந்த ஆளு நம்ம ஊருக்கு ஃப்ளைட்டு கப்பல்னு எல்லாம் வருது. ஏம்ல? இல்லை, நீ காட்டை தாண்டி கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னான். எப்படி கொண்டு போய் விட்டுட்டு வந்தா சொல்லு. இவன் கேட்கறத பார்த்தா எல்லாம் பார்த்துட்டு தான் கேட்கானோ. சரி, இதுக்கு மேலேயும் மறைக்காண்டான். அது அது ஒன்றும் இல்லைல்ல, பாவம் அவளுக்கு காலில் முள் வேற குத்தி இருந்தா, இனி அவ எப்படி போவா அப்படின்னு சொல்லி அவளை தூக்கி கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவள் நோண்டி நோண்டி வீட்டுக்கு போயிட்டா. ம், இந்த அளவுக்கு ஆயிருந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. அட என்ன ரகுனி, என் காலில் முள்ளு குத்தி அது ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா உங்ககிட்ட யாராவது இந்த மாதிரி ஆச்சு நேத்துன்னு சொல்லியிருப்பேன். அந்த பிள்ளை காலில் முள்ளு குத்துனது எல்லாம் நான் உனக்கு சொல்லணும். எனக்கு இருக்கு பயலே, அந்த பிள்ளை காலில் முள்ளு குத்துனதை நீ சொல்லலைன்னு நான் கேட்கல. நீ அந்த பிள்ளைய லவ் பண்ணியதை என்கிட்ட சொல்லவே இல்லை பத்தியா, அதை தான் கேட்கேன். ஏல லவ்வா? நானும் அவளும் எங்க லவ் பண்ணுதோம்? நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதை நான் நம்பணும். சொல்ல விருப்பம் இல்லைன்னா சொல்லாண்டாம்டே. யோல, நீ நினைக்க மாதிரி நான் லவ்வெல்லாம் ஒன்றும் பண்ணல. அத்தை பிள்ளைங்கிறனால பேசுவோம். என்ன விளையாடுறியா? இல்லைல்ல, அவ காலில் முள்ளு குத்திட்டுன்னு ஒரு உதவி தான் செஞ்சேன் நான். ஓஹோ, உதவியா செஞ்சா? சரி, இப்போ ஊர்ல எத்தனையோ பிள்ளைகள் இருக்கு. அந்த பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு சூழ்நிலை, நீ அந்த பிள்ளை காலில் முள்ளு குத்திட்டுன்னு போய் பிடிச்சி எடுத்து விடுவியா? அது உன்னால முடியாது. ஏன்னா நம்ம தெரிஞ்ச பிள்ளையா இருந்தாலும் ஊர்க்கார பிள்ளையா இருந்தாலும் நம்ம போய் காலை பிடிச்சி உனக்கு முள்ளு எடுத்து விடுறேன்னா உன் வேலையை பார்த்துட்டு போன்னு பிள்ளைகள் கிளம்பி போயிடும். எந்த பிள்ளை உனக்கு உட்காந்துட்டு இருக்கா? சரி அதை விடு. இலக்கியாக்கு அப்படி நடக்க முடியலன்னு நீ எதுக்கு தூக்கி கொண்டு போய் விடணும்? இப்போ அந்த பிள்ளைக்கு ஒன்று பிடிச்சிருக்க போய் தான் நீ தூக்கினனால கம்முன்னு அமைதியாக இருக்கு. இதுவே மற்ற பிள்ளையில நம்ம போய் அப்படி தூக்க முடியுமா? கத்தி ஊற கூட்டியிருக்க மாட்டாவ? என்னல சொல்லுத? ஐயோ, நான் அப்படி நினைக்கவே இல்லை. என்னை போட்டு நீ குழப்புற. நான் ஒன்றும் உன்னை குழப்பல. உனக்கு அந்த பிள்ளையை பிடிச்சிருக்கு, அது உனக்கே தெரியல. அதனால தான் அந்த பிள்ளைக்கு முள்ளு கூத்தணும்னா ஓடி போய் எடுத்து விடுறது, தூக்கி கொண்டு போய் உதவி செய்யறதுன்னு எல்லாம் செய்கிறா.
எனக்கு தெரிஞ்ச அந்த பிள்ளைக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். அதனால தான் நீ முள்ளெடுத்து விடும்போதோ தூக்கிட்டு போகும்போதோ எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்திருக்கு. நானாவது பரவாயில்ல, லவ் தான் பண்ணுறேன்னு தெரிஞ்சு ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சொல்ல தைரியம் இல்லாமல். இங்கே ஒருத்தன் அவனுக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு அவனுக்கே தெரியல, நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. கடவுளே. இல்லை இல்லை ரகு, நீ தான் என்னமோ தப்பா புரிஞ்சுட்டு என்ன போட்டு குழப்புற. சரில, நான் குழப்பினவனாவே இருந்துட்டு போறேன். நீ ஏன் வீட்டில் போய் பொறுமையாக யோசி, உனக்கா ஏதாவது ஒரு ஃபீலிங் வருதான்னு பாரு. ஆ, அப்படிலாம் ஒன்றும் வராது. சரிடே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் மற்ற யாரும் அப்படி பண்ணால் ஏற்றுக்க மாட்டாவ. அந்த பிள்ளை ஏற்றுக்குதுன்னா அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி, நீயே பொறுமையாக யோசித்து பாரு, உனக்கு வேற ஏதாவது தோணுதான்னு. தோணலைனாலும் சந்தோஷம்தான், தோணுனாலும் சந்தோஷம்தான். ஆ ஆ, சரி, இந்த கதையோடு நம்ம முத போய் டீ குடிப்போம் வா. ம் சரில, வா போவோம். ஏல, நேற்று நீ பார்த்ததை ஊருக்குள்ளே வேற யார்கிட்டயும் சொல்லிடாத. ஆமாம், எனக்கு இதான் வேலை. ஒரு மைக் செட் ஒன்று என் வண்டியில் கட்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டே போகிறேன். ஏம்ல நீ வேற, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.